Pebbles Tamil.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருச்சியில் இருக்கிற சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயிலை பற்றி தான். இப்போ நான் வந்து இறங்கி இருக்கிறது சமயபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு தாங்க. டுவர்ட்ஸ் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சிக்கு போகிறதுக்கு உண்டான வழி, ஆப்போசிட் டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னைக்கு போகிறதுக்கு உண்டான வழி. லெஃப்ட் பிரிட்ஜுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. சமயபுரம் மாரியம்மன் கோயில் இப்போ குடமுழுக்கு பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போது சமயபுரம் கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸாக ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் போகிற மாதிரி இருக்கும்.
இப்போது நான் ரைட் ஹேண்ட் சைடு கட் ஆகுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவிலோட பின்புறமாக தான் இப்போ நான் கோவிலுக்குள்ளே போயிட்டுருக்கேன். நீங்கள் இப்போ பார்க்குறது இந்த சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயிலோட பின்பகுதி. இங்கே உங்களுக்கு முடிக்காணிக்கை செலுத்தும் இடம், அன்னதானம், ஓய்வு கூடம், தரிசன வரிசை, குளியலறை, கழிவறை எல்லாமே இங்கே தான் இருக்கு. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
இப்போது நம்ம போகிற இந்த வழி தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான வழி. இங்கே எல்லா பில்டிங்ஸும் தனித்தனியாக இருக்கும். ஒவ்வொரு பில்டிங்காக நம்ம பார்க்கலாம் வாங்க. உள்ளே என்ட்ரு ஆகும்போதே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது இலவச காலணி பாதுகாப்பு அறை. இங்கே ஸ்லிப்பர்ஸ்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜஸ் எதுவும் கிடையாது, கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
இங்கே உங்களுக்கு கட்டண கைபேசி அறை இருக்கு.
இங்கே உங்களுக்கு கட்டணம் இல்லா கழிப்பறை இருக்குது. அதையும் தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் முடிக்காணிக்கை மண்டபம் இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு பக்தர்களுக்கு கட்டணமில்லா ஓய்வு கூடம். இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரில் ஓய்வு கூடம், கீழே அன்னதான கூடமும் இருக்குது. இப்போ வாங்க முடிக்காணிக்கை செலுத்தும் இடம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே முடிக்காணிக்கை மண்டபத்தில் உள்ளே கீழே போன உடனே கம்ப்யூட்டரைஸ்டு இருக்குது. முடி காணிக்கை கொடுத்துக்கும் சீட்டு இருக்குது. அதை வாங்கிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு உங்களை மேலே கொண்டு போய் மொட்டை அடிக்க வைப்பாங்க. மொட்டை அடித்து கீழே வந்து அதையும் ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாமே முடி வெட்டுறவங்க பார்க்கிங் பண்ணுற மாதிரி தெரியலிங்க. ஜென்ரலாக பப்ளிக்கும் பார்க்கிங் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இதோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ஹைவேஸ்லேருந்து கீழே இறங்கும்போது அம்மன் சமயபுரம் அம்மன் கோயிலுக்கு செல்லும் வழின்னு ஒரு போர்டு இருக்கும். அது வழியாக வந்தீங்கன்னா இந்த பார்க்கிங் தான் வந்து சேருவீங்க. அன்னதானம் கவுண்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே தான் இருக்குது. முடிக்காணிக்கைக்கு பக்கத்தில் அன்னதான கவுண்டர் இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் தேர்ட்டி ஆகிடுச்சுங்க. இன்னும் லைனில் நிற்கிறாங்க. கிழக்கு கோபுரம் முன்னாடியிலேருந்து என்னெல்லாம் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. கிழக்கு கோபுரம்க்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் வணிக வளாக கட்டிடம் இருக்குது.
இங்கே உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே பூஜைக்கு உண்டான பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதையும் நீங்கள் இங்கே வரும்போது பார்த்து வாங்கிக்கலாம். அதையும் தாண்டி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த காது குத்தும் இடம். காது குத்தணும்னு நான் நினைக்கிறவங்க நீங்கள் இங்கே கோயில் வளாகத்திலேயே பக்கத்துலேயே உங்களுக்கு காது குத்தும் இடம் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக இங்கே ஆடு கோழி காணிக்கை செலுத்தும் இடம் இருக்குது. கரும்பு தொட்டில், மண்ணுருவம், மண்ணும்மை, நவதானியம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே தான் இருக்குது. அதையும் தாண்டி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு இந்த பொது தரிசனம் நூறு ரூபாய் தரிசனத்துக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி இருக்குது. பட் ஆனால் அதுக்கு நீங்கள் இப்படி போகக்கூடாது. உங்களுக்கு கிழக்கு கோபுரத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக போகும்போது உங்களுக்கு இந்த நூறுரூவா தரிசனம், பொது தரிசனம்லாம் வரும். இவ வாங்க பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலோட தகவல் மையம். இங்கே உங்களுக்கு அன்னதான திட்டம் இருக்குது. இருபத்தஞ்சு பேர்லேருந்து ஆயிரம் பேர் வரைக்கும் உங்களால் முடிஞ்ச அளவு நன்கொடை கொடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க நன்கொடை கொடுக்கலாங்க.
சமயபுரம் மாரியம்மன் கோயிலோட துலாபாரம் இது. மாவிளக்கு மண்டபம். மாவிளக்கு மண்டபம் பக்கத்துலேயே உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உண்டான என்ட்ரன்ஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு பொது தரிசனத்திற்கு உண்டான நுழைவாயிலும் இருக்குங்க.
நான் போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொது தரிசன வழிதாங்க. திருச்சியிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் காவிரியின் வடகிரியில் அமைந்திருக்கிறது இந்த சமயபுரம் ஆதி மாரியம்மன் திருக்கோயில். இந்த சமயபுரம் மாரியம்மனோட வரலாற்று கதைகளில் மற்றும் ஒன்று இப்போ நம்ம பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே இந்த ஸ்ரீரங்கம் திருக்கோயிலை பற்றி நல்லாவே தெரியும். ஸ்ரீரங்கம் திருக்கோயிலில் தான் முதல் முதலாக இந்த சமயபுரம் மாரியம்மனோட சிலை இருந்தது. ஸ்ரீரங்கம் திருக்கோயிலிருந்து இந்த சமயபுரம் மாரியம்மன் சிலையை மாற்றணும்னு முடிவு பண்ணவர் தான் ஜிஆர் சுவாமிகள். இந்த ஸ்ரீரங்கத்திலிருந்து சிலையை கொண்டு போகும்பொழுது ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமயபுரம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்ச நாள் கழித்து சமயபுரத்துலேருந்து இந்த சிலையை எடுத்து கொண்டு வந்து கண்ணனூரில் இருக்கிற இந்த அரண்மனை மேட்டில் கொண்டு வந்து வச்சாங்க. அதுதாங்க இப்போ நீங்கள் பார்க்குற சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயில். அதுக்கு அப்புறமா இந்த கிராமத்தில் வசிக்கிற மக்கள் இந்த உருவ சிலையை பார்த்துட்டு கண்ணனூர் மாரியம்மன்ற ஒரு பேரும் கொடுத்து வழிபட துவங்கினாங்க. அந்த கிராமமும் செழிப்பாக இருந்ததுங்க. கோவிலில் மூலவர் சந்நிதி உக்கிரமாக இருக்கிறதுனால மூலவர் சந்நிதிக்கு எந்த விதமான பூஜையும் செய்யறதே கிடையாதுங்க. இரண்டாம் சுற்றுலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் சந்நிதி இருக்குது. அதுக்கு அடுத்ததாக கொடிமரம் இருக்குது, உற்சவர் சந்நிதி, பிரசாத விற்பனை நிலையம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் சந்நிதியில் தான் இருக்குது. இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் எட்டு கைகளோட அம்மன் நம்மளுக்கு காட்சியளிக்கிறாங்க. இங்கே வர்ற பக்தர்களோட குறைய தீர்க்கிறாங்க இந்த சமயபுரம் மாரியம்மன்.
ஓகே வியூவர்ஸ், நீங்கள் இந்த சமயபுரம் மாரியம்மன் கோயிலோட சிறப்பம்சங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியே போயிட்டு பார்க்கலாம். கிழக்கு கோபுரம் பக்கத்தில் தகவல் மையம் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு இந்த மயூரி பவனில் சூப்பரான சைவ உணவகம், வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். டீயும் சூப்பராக இருக்குது. டீ லவர்ஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பேண்டு, கிளிப்பு, வளையல், கண்ணாடி வளையல், கல் வளையல், தோடு, செயின், கல் கிளிப்பு, மெட்டல் வளையல்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே திருச்சியில் இருக்கிற சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயிலோட சிறப்பு விசேஷங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. வந்ததில் ரொம்பவே நல்ல சுவாமி தரிசனமாக இருந்தது. இப்போது கோயில் கோபுரம் எல்லாமே புனரமைச்சதுக்கப்புறம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாத்துக்குமே தனித்தனியாக உங்களுக்கு பில்டிங் அந்த ஃப்ரீனஸ்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போது இங்கேருந்து திரும்ப திருச்சிக்கு தாங்க கிளம்ப போகிறோம். வாங்க பார்க்கலாம். கோயில் கிழக்கு கோபுரத்துலேருந்து ரைட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் பஸ் ஸ்டாண்டு இங்கே தாங்க உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் சமயபுரம் மெயின் மண்டபம் இங்கே தாங்க இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு தேருக்குண்டான இடமும் இருக்குது. நடந்து போகிற தூரம் தான் உங்களுக்கு இந்த சமயபுரம் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்பில் நின்னீங்கனாலே உங்களுக்கு பஸ்ஸஸ் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். இங்கேருந்து அதிகமான பேருந்துகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சத்திரம் பேருந்து நிலையம், மத்திய பேருந்து நிலையம் போகிற மாதிரி தாங்க வருது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேங்க.
நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். நல்ல அறிவுடையவர்களின் பெருமையினை அவர்களின் அடக்கமே காட்டிவிடும். அவர்களின் பேச்சு பெருமையினை வெளிப்படுத்துவதாக இருக்கும்.
Pebbles Tamil.